பதட்டத்தை உண்டாக்கும், சமூக நல்லிணக்கத்தை சீரழிக்கும், அதுல கலவரத்தை உண்டு பண்ணி இந்த டிவி எப்படி ஒரு முதலமைச்சர் வீட்டுல பெரிய டிவி இருந்தது, அந்த டிவி எப்படி வந்தது அப்படின்னு அமலாக்கத்துறை அவரை கைது பண்ணி, நீ இந்திய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நீ கையில வச்சிருந்தாலும் உன்னை என்னால எதிர்க்க முடியும், தேசிய கல்விக் கொள்கையில நீங்க ஒப்புதலுக்கு கையெழுத்து போடணும், இல்லைன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய 2152 கோடியை நாங்க கொடுக்க மாட்டோம், உங்க அப்பா வீட்டு பணம் கிடையாது, எங்களுடைய வரி பணம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அடிக்கிறார். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம் ஒரு சமூகத்துல ஒரு பதட்ட நிலையை உருவாக்க வேண்டும், எப்படியாவது வன்முறையை தூண்ட வேண்டும், திமுக அரசுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி முயற்சியில இறங்கிட்டே இருக்கு. அது மத்தியில் ஆளக்கூடிய BJP, மத்திய அரசாங்கத்துல சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இதெல்லாம் வச்சு ஒரு பக்கம் வேலை செய்யுது. இன்னொரு பக்கம் RSS BJP தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இணக்கமான சூழல், ஒரு சுமூகமா போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடாது, எப்படியாவது தமிழ்நாட்டுல ஒரு பதட்டத்தை உண்டாக்கி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்றதுல ஒரு தீவிரமா ஒரு வேலையில இந்த BJPல இருக்கக்கூடிய அண்ணாமலையிலிருந்து, எச் ராஜாவிலிருந்து, வானதி சீனிவாசன் இருந்து, தமிழிசை சவுந்தரராஜன் இருந்து இவங்க எல்லாரையும் அவங்களுடைய பேச்சை நிதானமா கூர்ந்து கவனித்தா நமக்கு தெரியும். குறிப்பா நீங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நபர்களை அவருடைய பேச்சையும் அவருடைய செய்கைகளையும் அப்படி கூர்ந்து கவனித்தா தெரியும், அவர்கள் சண்டையை மூட்டுவதற்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை எழுப்புவதற்கும் அவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நீங்க பாத்தீங்கன்னா தந்தை பெரியாரை விமர்சனம் என்ற பெயரில் இழிவாக பேசுவது. விமர்சனம் வேறு, அவதூறு வேறு, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. விமர்சனம் பண்ற அப்படின்ற பேர்ல அவதூறுகளை பரப்பி பெரியார் மீது நம்பிக்கை உள்ள, ஈடுபாடு உள்ள, பெரியார் கொள்கை மீது ஆர்வம் உள்ள தொண்டர்களை அதன் மூலம் அவர்களுக்கு கோபம் ஊட்டுவது, அதனால் ஒரு பதட்டத்தை உருவாக்குவது, அம்பேத்கர் சிலைக்கு பட்டை போட்டு பொட்டு வச்சு அலங்கரிப்பது, அதன் மூலம் அம்பேத்கருடைய தொண்டர்களுக்கு கோபத்தை உண்டாக்குவது. இப்படி அம்பேத்கர் மீது அவர்களுக்கு ஈடுபாடு கிடையாது, அம்பேத்கரை அவர்களை உள்வாங்கிக்கணும் அப்படின்றது கிடையாது, அம்பேத்கரை இந்துவா அடையாளப்படுத்தணும் அப்படின்றது அவர்களுடைய நோக்கம் கிடையாது. பதட்டத்தை உண்டாக்கணும், சமூக நல்லிணக்கத்தை சீரழிக்கணும், அதுல கலவரத்தை உண்டு பண்ணி இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு கொண்டுட்டு வரணும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். அதே மாதிரி மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சிபிஐயும் வச்சு இங்க செல்வாக்குள்ள ஒரு மாநில கட்சி, எந்த கட்சியை சேர்த்தாலும் இந்தியாவில நீங்க ஒவ்வொரு மாநிலமா பாருங்க, தமிழ்நாடு மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி உதாரணம் அவங்க செஞ்சிருக்கிறது, டெல்லியில ஆம் ஆத்மி கட்சியை அமலாக்கத்துறை வச்சு அரவிந்த் கெஜ்ரிவால அங்க இருக்கக்கூடிய டெப்டி cm arrest பண்ணி ஜெயில வச்சிருந்து ஜாமீன் கூட கொடுக்க முடியாம ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அங்க ஒரு தேர்தலை சந்திச்சு அவர் மீது பெரிய அளவுல ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தி ஆம் ஆத்மி கட்சியை தோற்கடிச்சாங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்துல முதலமைச்சர் சிபு சோரான அவர் வீட்டுல ஒண்ணும் இல்ல, ஒரு பெரிய டிவி இருந்ததான். இந்த டிவி எப்படி ஒரு முதலமைச்சர் வீட்டுல பெரிய டிவி இருந்தது, அந்த டிவி எப்படி வந்தது அப்படின்னு அமலாக்கத்துறை அவரை கைது பண்ணி உள்ளூர் கோர்ட்லயே அவரை விடுதலை பண்ணாங்க. நீங்க மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சரத்பவருடைய கட்சியை சரத்பவருடைய அண்ணன் மகன் இப்ப அந்த BJP கூட்டணியில டெப்டி cm இருக்காரு, அவர் மீது வழக்கு பதிவு பண்ணி அவர் அரெஸ்ட் பண்ற அளவுக்கு கொண்டுட்டு போன பின்னாடி அவர் அந்த கட்சியை உடைச்சு, தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைச்சு BJP கூட கூட்டணி வச்சு இன்னைக்கு BJP அணியில இருக்காரு. அந்த கட்சி ஒரு உடைக்கிறாங்க. அதே பாணியில இன்னைக்கு அமலாக்கத்துறையை இங்க இறக்கி மதுபான ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை இங்க கொண்டுட்டு வந்து ஏறத்தாழ எல்லா இடத்துலயும் ஒரு ரைடு அடிச்சு இன்னைக்கு அதை நீதிமன்றம் மூலியமா கொண்டுட்டு போயிட்டு எப்படியாவது முதலமைச்சரையோ அல்லது டெப்டி cm அல்லது மதுபானத்துறை அமைச்சர், அந்த துறைக்கு அமைச்சரா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியோ கைது பண்ணணும். கைது பண்ணி இந்த கட்சியை சிதறடிக்கணும் அப்படின்றது அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை. அது 2026 இந்த தேர்தலில் அவங்க திட்டமிட்டு அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துலதான் தமிழ்நாட்டு மக்கள் ஆகிய நாம கவனமா இருக்கணும். ஏன் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம்னா, மிக முக்கியமான காலகட்டத்துல, மிக நெருக்கடியான காலகட்டத்துல நாம இருக்கிறோம். இன்னைக்கு திமுக அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு மாநில கட்சி, மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சர் இந்தியாவுக்கே ரோல் மாடலா மாறிட்டு இருக்கார். பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது ரூ என்ற ஒரு லட்சியத்தை ஒண்ணு கொடுத்தாரு, ரூபாய்க்கு ரூ ஒண்ணு கொடுத்தாரு. அது ஒண்ணு போதும், எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்கிறார். நீ இந்திய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நீ கையில வச்சிருந்தாலும் உன்னை என்னால எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு துணிந்து தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களையும், அனைத்து எதிர்கட்சி தலைவர்களையும், அனைத்து கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைக்கும் முயற்சியில இறங்கியிருக்காரு. இறங்கி இப்ப துணிந்து உன்னை எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்கிறார். அதனால நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாங்க சொல்றத ஆதிக்க திமிரு, நாங்க சொல்றதுல திட்டத்துல கையெழுத்து போடணும், தேசிய கல்விக் கொள்கையில நீங்க ஒப்புதலுக்கு கையெழுத்து போடணும், இல்லைன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய 2152 கோடியை நாங்க கொடுக்க மாட்டோம், மேலும் பல நிதிகளை நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சர்வாதிகார போக்கு. அதுதான் முதலமைச்சர் கேட்கிறாரு. அது உங்க அப்பா வீட்டு பணம் கிடையாது, எங்களுடைய வரி பணம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அடிக்கிறார். அது அவர்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை, அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் எப்படியாவது 2026 தேர்தலில் திமுகவை சிதைக்கணும் அப்படின்ற அவர்களுடைய திட்டத்தை இன்னைக்கு நடைமுறைப்படுத்துறதுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு பகுதி தான் மதுபானத்தினுடைய ஆலைகள்ல, விற்பனை கூடத்துங்கள்ல, குடோன்ல, எல்லா இடங்கள்லயும் அவர்கள் சோதனை செய்தார்கள் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு. அந்த சோதனை முடித்த பின்னாடி உடனடியா அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை விட்டாங்க, ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இப்போ ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணணுன்றதுக்காக BJP ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களாம். நெருக்கடி கொடுக்கறதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. ஆக பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம் ஒரு இணக்கமான சூழல் இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல சாதி கலவரமோ மத கலவரமோ இங்க நடைபெறாத இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டுல ஒரு சுமூகமா இருக்கக்கூடிய மக்களை நல்ல வாழ்க்கை முறை, நல்ல வேலை வாய்ப்பு, வடமாநிலத்துல இருக்கிறவங்க போனா இங்க வந்து வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இங்க ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலும் கட்டமைக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த மாநிலத்துல பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இங்க தொழில் தொடங்க வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்தியாவுக்கே முன்மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகிய தமிழ்நாட்டுல ஒரு பதட்டமான ஒரு அருவருக்கத்தக்க சூழலை உருவாக்க பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய அடிவருடிகளும் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் 2026 தேர்தல் காலகட்டத்தில் இங்க நாம கவனமாக இருந்து அந்த வடமாநில RSS BJP நபர்களுக்கு எதிராக இங்கு யார் குரல் கொடுத்தாலும் அவர்களையும் சேர்த்து தோற்கடிக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு மக்களாகிய நமக்கு இருக்குது. நாம் இந்த காலகட்டத்துல மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அவர்கள் பதட்டத்தை உருவாக்குவார்கள், ஒரு நெருக்கடியை கொடுப்பார்கள், சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பார்கள், சீர்குலைப்பதற்கான முயற்சிகளை செய்வார்கள். அதற்கெல்லாம் நாம் இடம் கொடுத்து விடக் கூடாது என்பதற்காகவே இந்த காணொலியின் மூலமாக நான் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.